ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வாகன விற்பனையில் இந்தியா வரலாற்று சாதனை. நவராத்திரி, தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் குறிவைத்து மத்திய அரசு அறிவித்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு வாகனத்துறைக்கும் பெரும் பலனாகியுள்ளது. இதன் தாக்கமாக அக்டோபர் மாதம் மட்டும் இந்தியாவில் முப்பத்தொன்று புள்ளி ஐந்து லட்சம் இருசக்கர வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டு இதுவரை இல்லாத புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. வாகன விற்பனை தொடர்ந்து ஏற்றமடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்களும் டீலர்களும் மகிழ்ச்சியில் உள்ளனர். இந்தியாவின் ஆட்டோமொபைல் தலைநகராக விளங்கும் சென்னை வாகன உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி மையமாக உள்ளது. ஜிஎஸ்டி குறைப்பும் பண்டிகை கால தள்ளுபடியும் சேர்ந்ததால் வாகன விற்பனை அக்டோபர் மாதத்தில் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளது. ஆட்டோமொபைல் டீலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி அக்டோபர் மாதத்தில் நாடு முழுவதும் மொத்தம் நாற்பது லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அதில் இருசக்கர வாகனங்கள் முப்பத்தோரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, ஆட்டோ ரிக்ஷாக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி பதினேழு மற்றும் தனிநபர் பயன்பாட்டு கார்கள் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு, மேலும் டிராக்டர்கள் எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, மேலும் வணிக பயன்பாட்டு வாகனங்கள் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. மொத்தம் நாற்பது லட்சம் வாகனங்களை கடந்த இந்த எண்ணிக்கை இந்திய வாகனத்துறையில் இதுவரை இல்லாத வரலாற்று சாதனை என குறிப்பிடப்படுகிறது. செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவில் பதினெட்டு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் வாகனங்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட்டிருந்தன. ஆனால் அக்டோபரில் அது நூற்றி இருபது சதவீதமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக இருசக்கர வாகன பதிவு செப்டம்பர் பன்னெண்டு புள்ளி எட்டு ஏழு லட்சமாக இருந்தது. அது அக்டோபரில் முப்பத்தொன்று புள்ளி நாலு ஒன்பது லட்சமாக உயர்ந்துள்ளது. இது நூற்றி நாற்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத உயர்வை குறிக்கிறது. அதேபோல தனிநபர் கார்கள் செப்டம்பரில் இரண்டு புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சமாக உள்ளது. அது அக்டோபரில் ஐந்து புள்ளி ஐந்து ஏழு லட்சமாக உயர்ந்துள்ளது. பண்டிகை கால தள்ளுபடிகள், ஜிஎஸ்டி குறைப்பு, கிராமப்புற சேவை இந்த மூன்றும் சேர்ந்தே இந்திய வாகனத் துறையில் வரலாற்று சாதனை படைத்துள்ளன. அக்டோபர் மாத விற்பனை புள்ளி விவரங்கள் காட்டும்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு நிதியாண்டு இந்த ஆட்டோமொபைல் துறைக்கு பொற்காலமாக மாறும் என நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர்.